அதில் இயக்கத்தோடு சம்மந்தப்பட்டிருந்தேன். 98இல் நான் விலகிட்டேன். விலகி குடிமனையிலிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கேன். இப்போ துயில் இல்லம் துப்புரவுபடுத்தி இந்த போராளிகள் அடக்கம் பண்ணி இதுகளை சுத்தம் செய்து விளக்கேற்றும் இதுக்காக நாங்கள் சுத்தம் செய்து இதை செய்கிறோம்.
ஓ, இது எந்த இடம் ஐயா?
இது தரவை துயில் இல்லம். ராணுவம் வந்து கட்டடத்தை எல்லாம் இடித்து வந்து இல்லாட்டி ஒவ்வொன்றுக்கும் துயில் இந்த கட்டடம் ஞாபக சக்தி கட்டடங்கள் கட்டி வச்சு பூங்காவனம் மாதிரி வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் அழித்து இல்லத்தாக்கிட்டாங்க. இல்லத்தாக்கி இப்போ காலத்தை காலடைஞ்சி அதை இனி சுத்தம் செய்து விளக்கேற்ற வார மக்களுக்கு துப்புரவு பண்ணி கொடுக்குறோம். இந்த வச்சுதான் அது உயிர் நாட்டுக்காக போராடி உயிரை இழந்த மக்களுக்காக விளக்கேற்றுறதுக்காக அதுகள் உயிர் இழந்த மக்கள் இப்போ ஞாபக சக்தி இதுக்காக விளக்கேற்றுறதுக்காக அதை நாங்கள் துப்புரவு பண்ணி கொடுக்குறோம். போராளிகள் சம்பந்தமாக என்ன எதிர்பார்க்காங்க? இது போராளி இது இந்த துயில் இல்லாமல் இதுகள் ஞாபக சக்தி அதுகளுக்கு எந்த இடையும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் விளக்கேற்றுற டைமுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இது வேணும்னு சொல்லி இதுக்கு எல்லாம் பிரச்சனை வந்து வந்து கொண்டு இருந்தது. இப்போ இந்த முறை எதுவும் இல்லாத அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. செய்யறதுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. இப்போ சென்ற ஆண்டெல்லாம் வேலை செய்யக்குள்ளே வந்து கலைச்சி வேலை செய்து அடித்து இது பண்ணி துன்புறுத்தி காக்களை சேர்த்து இது வாங்க அடித்து கலைச்சி இது வாங்க. இப்போ இந்த முறை எந்த விதமான இதுக்கும் இல்லை.
ஆறு வந்து உங்களை காலேஜ் இது
இராணுவங்கள்.
ராணுவம் வேறு?
இராணுவம் ஒரு இதெல்லாம் எல்லாம் வந்து இது பண்ணி பீக்கர் போட இல்லாத செய்யலாது இது செய்யலாதுன்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் என்ன நினைச்சிருச்சுன்னா ஏற்கனவே இதில் இயக்கத்தில் இருந்து இது பண்ணி கடைசியாக அரசாங்கத்தோட மாறி அரசியல் குழுவோடு இருந்துட்டு இராணுவத்தையும் எடுத்துக்கொண்டு தடை செய்ய தான் அவங்களுக்கு இது வரும், மக்கள் இதுக்கு குழு விடப்படாதுன்ற ஒரு குழப்பம் இதுக்குத்தான் இந்த இதை செய்து வராங்க. அதான் இங்கே மெயினாக நடந்து கொண்டு வருகிறது. அரசியல் இதாக யோசிச்சு பார்க்கப்போ தான் சொல்லு நாங்கள் இப்போ அரசியல் இதால் தான் இப்போ இதெல்லாம் நடந்து கொண்டு வருகிறதுன்னு சொல்லி பிரச்சனையோட வந்து இந்த கோழி மலையில் கல்யாணம் கட்டி குடிமலையில் சேவித்து கொண்டிருக்கேன். சேவித்து கொண்டிருந்து இந்த வாழ்க்கையை மூன்று பிள்ளைகள் திருமணமாகி கொடுத்து போட்டு இந்த நிலைமை வாழ்ந்து கொண்டிருக்கேன். இப்போ ஒரு தொழிலுக்கு அங்கே போயிடாத நிலையில் இருக்கேன். தொய்வு ஏற்பட்டிருக்கு. அதால் ஒரு தொழிலுக்கு அங்கே ஒன்றும் செய்திருக்கிற கட்டத்தில் நான் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கேன்.
அப்போ உங்களோட வாழ்வாதாரம்?
வாழ்வாதாரம் இது மக்கள் என்று இருந்தால் சாப்பிட்டு கொள்கிற ஒரு எதுவும் இல்லாத அளவில் நிலையில் இருந்து வாழ்கிறேன் நான்.
தொழில் செய்கிறதெல்லாம்
ஒரு தொழில் செய்திருக்கிற கட்டத்தில் இருக்கு. போய் மூஞ்சி பிடிச்சி வேலை செய்து அது செய்திருக்க இல்லாத நிலைமையாக இப்போ வாழ்ந்துட்டு வரேன்.
இந்த அரசாங்கத்தால் வர உதவிகள் என்ன கிடைக்குது?
அரசாங்கத்தால் ஒன்றும் இல்லை. கியூஆர் காசுன்னு சொல்லி 2500 ரூபா தராங்க. வேறு எதுவும் இல்லை.
ஓ, போராட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது அங்கவீனங்கள் எதுவும் வெடிகள்
எதுவும் கிடைக்கல. எதுக்கும் இல்லை. அவங்க எனக்கு எது விதமான எதுவும் இல்லை.
இல்லை இல்லை, என்னென்னா போராட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான பாதிப்புகள், வெடிகள்?
அடிபட்டது தான். இப்போ என் கால் இது இல்லை. எனக்கு கால் நடந்துக்க இல்லாத இதுதான். அடித்தவனுங்க தான் போட்டு அடித்து இது பண்ணவனுங்க தான். வேறு எனக்கு வெடிப்பட்டது இல்லை. அடித்து இது பண்ணி துன்புறுத்தினவங்க.
யார் அடிச்ச?
இராணுவம் கஞ்சியாத்தில்.